மச்சான் 500 ரூபா தராங்க மச்சான். நான் வேற உன்னை இட்டுன்னு போய் விட்டா அதுக்கு ஒரு 500 ரூபா மச்சான்.
ஆ அது
நான் உன்னை இட்டுன்னு போய் விடுறேன் 1000 ரூபா. நம்ம நைட்டு ஜாலியான்ட்டு படுத்து தூங்கலாம் மச்சான்.
அதான் 1000 ரூபாய் ஜாலியாக தூங்கலாம். நீ ஒன்றும் இல்லை, போய் இப்படி அப்படி அவுத்துட்டு இப்படி குனிஞ்சா போதும்.
ஆ ஏய்
அவர் டப்பு டப்புன்னு அடிச்சு பாரு, அவ்வளோதான்.
ஒரு நிமிஷம் சொல்றது இல்லை, நான் வரேன்னு கேட்டான். நான் வேணாமா?
உன் மூஞ்சி முடி யார் தான் கூப்பிடுவா அப்புறம்?
ஆ அப்ப தெரியுதுல, அப்ப நீ போய் காட்டு வா.
டேய் நீ மூஞ்சி துணி முடிடா, குனிஞ்சு மட்டும் காட்டுறா.
அவர் வேணாமா, நீ தான் வேணுமா உனக்கு?
டேய் நீ மூஞ்சி டவல் கூட கட்டிடா.
அதெல்லாம் வேணாம் மச்சான்.
ஏய் டவல்
ஏய் நான் சொல்றது கேளு.
சந்தோஷம், நான் வேணா புரிஞ்சுக்க மாட்டான்.
சந்தோஷம், நீ எல்லாம்
இங்கே இரு. உனக்கு 500 ரூபா இல்லை, 1000 ரூபாய் தரேன்.
1000 ரூபாய் தான் நான் கூட்டு போடுறேன் நான்.
1000 ரூபாய் என்ன, அவர் கல்யாணம் கூட பண்ணிப்பாரு உன்னை.
டேய் நான் மூஞ்சி மாஸ்க் போடுறேன், வேஷம் போடுறேன், குனிஞ்சு இப்படி அடிச்சு போற, அவ்வளோதான்.
நீ ஐயோ நான் காட்டுறேன் தானே சொன்ன, அவர் வேணான்ட்டாரா என்ன? டேய் நான் காட்டுறேன் தான் சொன்னேன்.
என்ன அதை கட்டுறேன்? நீ என்ன வாங்கலடா, நீ வா கட்டுறேன்.
டேய், உன் அழகா அழகு ஒன்னாடா.
ஆ அது சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
ஆ நீ எவ்வளோ அழகாகிற மச்சான், அழகுடா நீ மச்சான்.
டேய் நான்
போய் காட்டுறான் மச்சான். சந்தோஷம்ண்ணா.
என்ன நினச்சி வியாபாரம் பண்றீங்களா?
ஆனா எனக்கே ஆசை வந்தது, நான் வீடியோ பண்ண வந்த புதுசுல அவ்வளோ அழகா இருந்தான் அவன்.
எனக்கு கூட தான் சொன்னேன் அதை நான். வா போலாம் வா.